பாஸ் லைவ்ல முத்துக்குமார் மற்றும் அருணுக்கு இடையே சில பேச்சுவார்த்தை நடந்தது. ஒரே டைலாக்க அருண் ஆஃப் பண்ணி அப்படியே உட்கார வச்சிட்டாரு. ஆனா எனக்கு என்னன்னா பிரமிப்பா இருக்குங்க, முத்துக்குமார் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதை எப்படி நம்ம சைடு எடுக்கணும் அப்படின்றது தெள்ள தெளிவா இருந்து அழகா ஸ்கோரிங் ரேட் போட்டு போயிட்டாரு. வேற லெவல் முத்து அப்படின்றதையும், இன்னொரு பக்கம் ஜாக்லின் ராணுவ கிட்ட பயங்கரமா ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்ப ராணுவம் மாட்டிக்கிட்டாரு. எல்லாத்தையும் டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா இந்த சண்டை முடிஞ்ச உடனே பெட்ரூம்குள்ள வந்துடுறாங்க பாய்ஸ் டீம். அப்ப வந்து முத்துக்குமார் சொல்றாரு, எனக்கு மஞ்சரி பக்கத்துல தான் பேசுறதுக்கான நியாயம் இருந்தது, நான் போயிருப்பேன், அவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ற மாதிரி தான் நான் போயிருப்பேன் மஞ்சரி பக்கம் அப்படின்றத சொல்றாரு. எப்படி முத்து சென்ஸ் பண்ணிட்டாரு, அந்த இடத்துல மஞ்சரி பக்கம் தான் நியாயம் இருக்குன்றதை சென்ஸ் பண்ணிட்டு நான் அங்க பக்கம் போயிருப்பேன், பட் இந்த பக்கம் இருக்கேன், ஒரு பாயிண்ட்ல அவங்க பண்ணதுமே தப்புன்னு எனக்கு தெரியுது அப்படின்னும் போது என்ன தப்பு இருக்கு, அவங்க தானே தப்பு பண்ணாங்கன்ற மாதிரி அங்க கேட்டுட்டு இருக்கும்போது தீபக் வராரு. மஞ்சரி உனக்கு முன்னாடியே தெரியுமா, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா, நீ வந்து அன்னைக்கு அவங்க அழுத போது விட்டுட்ட, இன்னைக்கும் வந்து நீ இப்படி கூட்டு வர, நீ சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தீபக் வந்து கேட்டோடனே, நீங்களும் ஜாக்லினும் ஃப்ரெண்டா, அழுதப்ப நீ நீ விட்டீங்களா அதேதான் இது அப்படின்ற மாதிரி அங்க தீபக் ஆஃப் பண்ணி உட்கார வச்சாரு. ஒரே கவுண்டர் போட்டு தீபக் எப்படி மடக்கணுமோ அழகா மூடிக்கிட்டு, சோ மார்க்கிங்னா என்ன அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கேட்கும்போது, பேசு பேசு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசு அப்படின்ற மாதிரி அருண் கேட்கிறாரு, அஞ்சு நிமிஷம் பேசு, இதுதான்டா மார்க்கிங் அப்படின்ற மாதிரி ஒரே வாரத்துல அருண் வாயை மூடிக்கிட்டு உட்காந்துட்டார். நான் இப்ப பேச வரேன், பேசு பேசுன்னு இப்ப பண்ணி இதுதான் மார்க்கிங்ன்ற மாதிரி முடிச்சிட்டாரு. நான் வந்து நானும் தீபக் அண்ணா தான்ற அந்த கமெண்ட்டை பாஸ் பண்ணோன்ற மாதிரி அருண் சொல்றாரு. அந்த கமெண்ட் கேட்டுச்சா, அந்த கமெண்ட் பொது சபையில கேட்டுச்சா, அவ்வளவுதான் மார்க்கிங், அது அதனால ரியாக்ட் ஆச்சா, அதுதான் மார்க்கிங், முடிஞ்சு போச்சு அருண் அப்படின்றதுதான். கேலி கிண்டல்லாம் மார்க்கிங்ல தான் வரும் அருண்ன்ற மாதிரி சிம்பிளா முடிச்சிட்டாங்க. அது எந்த இடத்துல ரெண்டு பேர் ஒருத்தர் சீரியஸா பேசிட்டு இருக்காங்க, அதுக்கு நடுவுல போய் நீ இன்டரப்ட் ஆகுற, இன்டரப்ட் ஆகிட்டு வந்து அந்த கான்வர்சேஷனை கட் பண்ணி ஒரு கலாய்க்கிறேன்னா அது என்னது, இது மார்க்கிங் தான் அப்படின்னும் போது, அப்ப கூட நீ அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் பேசுவ அப்படின்னும் போது அருண், அப்ப அவங்க பண்ணது மார்க்கிங் இல்லையா, நான் அவங்க பண்ணது மார்க்கிங்னு அவங்க முன்னாடியே சொல்லிட்டேனே, அவங்க முன்னாடியே சொல்லிட்டேன், நம்பலையா அருண்ன்ற மாதிரி ஒரு பக்கம் யாரு கேப்டன் மஞ்சரியை கூப்பிட்டு, மஞ்சரி நான் சொன்னா இல்லையா நீங்க பண்ணது தப்புன்னு, ஆமா ஆமா சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே அருண் போதுமா, அவங்க பண்ணதும் தப்பு, நீ பண்ணதும் தப்பு, ஏன் என்கிட்ட என்ன தெரியுமா பிடிக்கல, அவங்க தப்ப ஒத்துக்கிட்டாங்கப்பா, நீ என்ன சொன்ன, மார்க்கிங் பண்ணல பண்ணல நீ சொல்ற, ஆனா அவங்க மார்க்கிங் பண்ணன்னு சொல்லிட்டு கண்ணாடியை போய் பாருன்னு சொன்னல, அது உனக்கு கோவம் வருது இல்ல, இதுதான் மார்க்கிங்னு அவங்க சொல்லி காமிச்சாங்க, நீ பண்ணதும் மார்க்கிங் தான், அவங்க தப்பா அக்செப்ட் பண்றாங்க, நீ அக்செப்ட் பண்ண மாட்ற அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டோடனே அருண் அப்படியே ஆடி போயிட்டாரு. ஒட்டுமொத்த இடமும் அந்த பாய்ஸ் பெட்ரூமே ஷாக் ஆயிடுச்சு. இப்போ அவங்க மார்க்கிங் பண்ணாங்கன்றத அவங்க அக்செப்ட் பண்றாங்க, நீ ஏன் அக்செப்ட் பண்ணல, நீ பண்றதே மார்க்கிங் தான்டா, நம்ம பண்றதே மார்க்கிங் தான்டா, இந்த வீட்டுல பல பேர் பண்ணிருக்கோம்டா, அது எந்த இடத்துல பண்றோன்றது சீரியஸ் ஆகுது, அதை நீ எடுத்துட்டு போனோம்டா அப்படின்ன மாதிரி அருணை போட்டு அடி அடின்னு அடிச்சாரு. ஒரு பக்கம் என் மேல கிரட்ஜ் இருக்கா முத்து, சரி அருண் மேல கிரட்ஜ் இருக்கா முத்துன்னு கேட்கும்போது எனக்கெல்லாம் இல்லடா, இல்ல இல்ல அவனுக்கு கிரட்ஜ் இருக்கு, அவனுக்கெல்லாம் நிறைய இருக்குன்ற மாதிரி அருண் பயங்கரமான பல விஷயங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. முத்து போட்ட போடல அப்படியே அருண் ஸ்டன் ஆயிட்டாரு. சோ அது மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அது காப்பாத்தணும் கர்த்தரு அப்படின்ற மாதிரிதான் அருணோட நிலைமை. முடிச்சு விட்டா போங்க, ஒரே டைலாக்ல முடிச்சு விட்டான்.
அடுத்து சிவகுமார் கிட்ட வந்து பவித்ரா கிட்ட அட்வைஸ் சொல்றாரு. பவித்ரா, இதுக்கப்புறம் ராணாவோட டாபிக் நீ எடுக்காத, அவன் ஃபன்னா தான் பண்றான்னு இருந்தாலும் அந்த ஒரு டாபிக் நீ எடுத்துட்டு போறது பெரிய பெரிய தப்பு, அதை அப்ரூட்டா கட் பண்ணி தூக்கி போட்டுரு. ஏன்னா இப்ப அது ஒரு பாத்தீங்கன்னா இந்த லவ்க்கு தண்ணி கொடுக்கறதுக்காக போய் அது ஒரு சீரியஸான மேட்டர் ஆகி இவ்வளவு தூரம் வெடிச்சிருக்கு. சோ அதை நீ சீரியஸா பாக்கல, அவன் ஃபன்னா தான் பா நீ சீரியஸா இல்ல ஃபன்னா பாக்குற, அவன் சீரியஸா பார்த்து உன்னால ஆரம்பிக்கும் போது அதை கட் பண்ணி எடுத்து போடு, அது பிரச்சனை வரும்ன்ற மாதிரி இங்க ஒரு விஷயத்த பேசி முடிக்கிறாங்க. கரெக்டா? இங்க பேசி முடிச்சோன்னா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ கிட்ட போய் சொல்றாரு, ராணுவ என்ன ஆச்சு, நீ ஏன்டா தப்புன்னு அவங்க பண்றது உனக்கு தப்புன்னு தெரிஞ்சா நீ அந்த தப்பான வழியில போய் பண்ணக்கூடாதா, எனக்கு விஜய் சேதுபதி கேட்டது எனக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அதை சொல்றாரு. நான் கேப்டனா இருக்கும்போது என்ன டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டாங்க, நான் ஒரு விஷயத்தை போய் பண்ணேன், ஆனா நான் மத்தவங்களை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றது எனக்கு புரியல, அதை கேட்ட போது என் மண்டைக்கு உரைச்சது. அதே தான் சொல்றேன், அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்க தப்பு பண்ணிட்டாங்களா கோவமா பேசுறேன், ஆனா நீ சைலண்டா இரு, சைலண்டா இருந்துட்டு பேசு, சைலண்டா வெயிட் பண்ணி பொறுமையா பேசு, அவங்க கோவப்பட்டாங்க நீ கோவப்பட வேண்டிய அவசியம் இல்ல, இதுதான் நான் சொல்றேன், பார்த்து புரிஞ்சு நடந்துங்கடா அவ்வளவுதான்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் அந்த அருண் எப்படி மாத்தி விட்டான் பாத்தியா, எப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டான்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போது ரஞ்சித்துமே சொல்றாரு. ஆஹ் ஜாக்லின் கேக்குறாங்க, ஆனா இதே நீங்க பேசியிருக்கும் போது தீபக் பேசியிருக்கும் போது இந்த மாதிரி கமெண்ட் அருண் பாஸ் பண்ணிருப்பானா, இதே மஞ்சரி பேசுறாங்க ஒரு பொண்ணு பேசுனாங்கன்றதான கமெண்ட்டை காசு பண்றான், இதே வேற யாருன்னா பேசியிருந்தா பாஸ் பண்ணிருப்பாங்களான்னு கேட்கும்போது கண்டிப்பா பாஸ் பண்ணிருக்க மாட்டான், கண்டிப்பா அருண் அப்படி பிஹேவ் பண்ணிருக்க மாட்டான்ற மாதிரி ஒரு பக்கம் ரஞ்சித்தே அந்த சர்டிபிகேட் கொடுக்குறாரு. அப்போ எல்லாமே அருண் பண்றதுதான், அவருடைய வினை தன் வினை தன்னை சுடும் அப்படின்ற பாயிண்ட்ல அருண் செய்த வினைகள் தான் அவரை வந்து அடிக்குதே தவிர்த்து அவர் எல்லாம் இப்படி சொல்லி இது பண்றாங்கன்னா நீ பண்ணாம இருப்பா சொல்ல மாட்டாங்க, நீ என்ன பண்ணல எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணல பண்ணலன்னு பழிய தூக்கி போட பாத்தீங்க, மாட்டிக்கிட்டீங்க, அப்புறம் என்ன பண்றது? அருண் இப்படி இப்ப மாட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு தவிச்சிட்டு இருக்காரு ஒரு பக்கம். வெளியே போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ராயன் கிட்ட இது ராணுவ கிட்ட வந்து அட்வைஸ் பண்றாங்க ஜாக்லின், ஏய் அந்த பொண்ணு பயஸ்டா இல்ல, கேப்டனா நீ இருந்து பாடுறா, கேப்டனா ஒரு ரூல் இருக்குல்ல, இதே ஒரு பையன் கேப்டனா இருந்தா நீ முத்துக்குமார் கேப்டன் தான் இப்படி பேசிருப்பியா, கம்முன்னு கேட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டா, அது என்னடா உங்களுக்கு பொண்ணு கேப்டனா இருந்தா மட்டும் இப்படி பிஹேவ் பண்றீங்க என்ன, அந்த பொண்ணு பயஸ்டாலாம் இல்ல, உள்ள வந்து டாஸ்க் குடிச்சு இப்ப வெளியே வந்து டாஸ்க் குடிச்சு அது உங்களுக்கு பயஸ்டா? அப்ப அந்த பொண்ணு பயஸ்டுன்னு சொல்லியிருந்தா ஏன்டா அந்த டாஸ்க் கொடுத்த மேட்டர் உங்ககிட்ட சொல்லணும், ஏன் சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுல குறிப்பா ராணுவம் அட்வைஸ் பண்ணிட்டாரு, நீ பண்றதெல்லாம் அப்ரோட்டா தெரியுது, நீ ஒரு கண்டென்ட்டுக்காக எதனா ஒண்ணு பண்ணணும்னு பண்ற, கிளியர் கட்டா தெரியுது, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி முகத்துக்கு நேரா சொல்லிட்டாரு, ஓப்பனா அடிச்சு விட்டாரு. இன்னொரு பக்கம் யாரு முத்துக்குமார் போயிட்டு மஞ்சரி கிட்ட சாச்ச மஞ்சரி கிட்ட இல்ல ஆனந்தி கிட்டயும் சாச்சனா கிட்ட பேசும்போது அவன் பண்ணது தப்புங்க, மத்தவங்க பண்றதை மார்க்கிங் மார்க்கிங் அவன் சொல்றான்ல, அவன் பண்றது ஏன் தப்ப ஒத்துக்க மாட்டீங்க, ஏன் தப்பா அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, நம்ம பண்ணது தப்புன்னு நம்ம அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாலே நல்லது. அருண் அதை பல நேரங்களில் பண்றான், அவன் எடுத்துக்க மாட்டான், அவனுக்கு கோவமா இதுவா இருக்கு அப்படின்ற மாதிரி அருணை முழுக்க முழுக்க எக்ஸ்போஸ் பண்ணி முடிச்சிட்டாரு. இதுதான் டாபிக். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். குறிப்பா வந்து இப்போ மஞ்சரியோட பேண்ட் வந்திருக்கு, அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.